வணக்கம். வடலியின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையின் தேசிய இனப்பிரச்சினைக்கான அரசியல் தீர்வு தொடர்பில் சுவிஸ் அதிகாரிகளுடன் தமிழ் தேசிய கட்சிகள் கலந்துரையாடல். போதிய அரிசி மற்றும் தேங்காய் இல்லாததால் சதோச விற்பனை நிலையத்திற்கு வந்த வாடிக்கையாளர்களுக்கு ஏமாற்றம். அரிசி ஆலைகளில் சோதனை நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. சிரிய ஜனாதிபதி பஷார் அசாத் நாட்டை விட்டு வெளியேறிவிட்டதாக குற்றச்சாட்டு. தொடர்வென விரிவான செய்திகள். இலங்கையின் தேசிய இனப்பிரச்சினைக்கான அரசியல் தீர்வு மற்றும் தற்போதைய அரசியல் நிலைமைகள் தொடர்பில் தமிழ் தேசிய கட்சிகளின் பிரதிநிதிகளுடன் சுவிஸ் அதிகாரிகள் கலந்துரையாடியுள்ளனர். இந்த சந்திப்பு யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதியொன்றில் நேற்று மாலை நட இடம்பெற்றது. இலங்கையின் தேசிய இனப்பிரச்சினையை தீர்ப்பது தொடர்பில் தமிழர் தரப்பின் நிலைப்பாடு தொடர்பிலும் ஜனாதிபதி அனுரகுமார தலைமையிலான புதிய அரசுடன் நடைபெறக்கூடிய பேச்சுக்கள் தொடர்பிலும் இதன்போது விரிவாக கலந்துரையாடப்பட்டன. இந்த சந்திப்பில் சுவிஸ் வெளிநாட்டலுவலர்கள் திணைக்களத்தின் உதவி செயலாளரும் சமாதானம் மற்றும் மனித உரிமைகள் பிரிவின் தலைவருமான ட்ரீம், இலங்கைக்கான சுவிஸ் தூதுவர் சிரிவோல்ட், இலங்கைக்கான சுவிஸ் தூதரகத்தின் மனித பாதுகாப்புக்கான முதன்மை செயலாளர் ஜஸ்டின், சுவிஸ் தூதரகத்தின் மூத்த தேசிய திட்ட அதிகாரி சுசஸ்தின் உள்ளடங்கிய குழுவினர் அடங்கியுள்ளனர். இதில் இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீதரன், சத்தியலிங்கம் ஆகியோரும் தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வன் அடைக்கலநாதனும், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரனும் கலந்து கொண்டுள்ளார். போதிய அரிசி மற்றும் தேங்காய் இல்லாததால் சதோச விற்பனை நிலையத்திற்கு வந்த பல வாடிக்கையாளர்கள் திரும்பி செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. தற்போதைய தட்டுப்பாடு காரணமாக சந்தையில் தேங்காய் மற்றும் அரிசியின் விலைகள் வேகமாக அதிகரித்து வருவதால் அவற்றை சலுகை விலையில் விற்பனை செய்யும் வேலை திட்டத்தை சதோச நிறுவனம் ஆரம்பித்திருந்தது. அதன்படி சதோச கடைகளில் அரிசி மற்றும் தேங்காய்க்கு கடும் கிராக்கி ஏற்பட்டது. எனினும் இன்று சில சதோச கடைகளில் அரிசி மற்றும் தேங்காய் வரவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இறக்குமதி செய்யப்பட்ட அரிசி இருப்புகள் அடுத்த வாரம் நாட்டிற்கு வரும் என அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் இறக்குமதியாளர் சங்கம் தெரிவித்துள்ளது.
Polonnaruwa மற்றும் அம்பாந்தோட்டை அரிசி ஆலைகளில் சோதனை நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அரிசி ஆலைகளிலிருந்து நாளாந்தம் விநியோகிக்கப்படும் அரிசி தொகை தொடர்பில் அறிக்கையை பெற்றுக்கொள்ளுமாறு ஜனாதிபதியால் வழங்கப்பட்ட பணிப்புரைக்கு அமைய இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதற்கமைய நேற்று முதல் பத்து நாட்களுக்கு தொடர்ச்சியாக அரிசி ஆலைகளில் சோதனை நடத்தப்படவுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார அமைச்சு தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து கடற்றொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைதான எட்டு இந்திய மீனவர்களையும் எதிர்வரும் இருபதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு ஊர்காவற்துறை நீதவான் நீதிமன்ற பதில் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். நெடுந்தீவு கடற்பரப்பில் சுற்றுவாய்க்கால் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த கடற்படையினர் நேற்று சனிக்கிழமை இந்திய மீனவர்கள் எட்டு பேரை கைது செய்ததுடன் இரண்டு படகுகளையும் கைப்பற்றினர். கைது செய்யப்பட்ட மீனவர்களை நீரியல் வலைத்துறையினர் ஊடாக நீத பதில் நீதவான் ச ஜெயபாலச்சந்திரன் முன்னிலையில் ஞாயிற்றுக்கிழமை ஆயர்படுத்திய போது எட்டு பேரையும் எதிர்வரும் இருபதாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு பதில் நீதவான் உத்தரவிட்டார். பருத்தித்துறை போலீஸ் பிரிவில் உள்ள கற்கோவளம் வராத்துப்பளை பகுதியில் பெண்ணொருவரது சடலம் கம்பி வலையால் மூடப்பட்ட பொது கிணற்றிலிருந்து மீட்கப்பட்டுள்ளது. தனது தாயாரை நேற்று பிற்பகலிருந்து காணவில்லை என அவரது குடும்பத்தினர் தேடிச் சென்ற வேளை குறித்த கம்பி வலையால் மூடிய கிணற்றடி பகுதியில் தொலைபேசி சத்தம் ஒலித்துள்ள நிலையில் அக்கிணற்றை அவரது மகன் எட்டி பார்த்த வேளை கம்பி வலையால் மூடிய கிணற்றுக்குள் சடலம் காணப்பட்டுள்ளது. இவ்வாறு சடலமாக காணப்படுபவர் மூன்று பிள்ளைகளின் தாயான விமலன் சிந்து என்ற நாற்பத்தி இரண்டு வயதுடைய இளந்தாயார் ஆவார். இது தொடர்பான தீவிர விசாரணைகளை பருத்தித்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வெள்ளவத்தை பம்பலப்பிட்டிக்கும் இடையில் ஏழாம் திகதி பிற்பகல் புகையிர வாயிலை தொங்கிய சீன பெண் ஒருவர் தவறி விழுவதை அவரது நண்பரின் கையடக்க தொலைபேசியில் பதிவு செய்துள்ளார். நண்பர் தனது கைபேசியில் படம் எடுத்துக் கொண்டிருக்கும் போதே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. ரயிலில் தொங்கிய நிலையில் மரக்கிளை ஒன்றில் தலை மோதியதில் ரயிலில் தூக்கி வீசப்படுவதை அந்த வீடியோ பதிவில் காணக்கூடியதாக உள்ளது. தூக்கி வீசி எறியப்பட்ட குறித்த பெண் புதரில் விழுந்துள்ளதால் காயம் ஏதும் ஏற்படவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். ஒரு கிலோ நாட்டு அரிசியை இருநூற்றி இருபத்தைந்து ரூபாய் மொத்த விலைக்கும் இருநூற்றி முப்பது ரூபாய் சில்லறை விலைக்கும் விற்பனை செய்யுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரிசி ஆணைய விற்பனையாளர்களுக்கு அறிவித்துள்ளார். இது தொடர்பில் அடுத்த பத்து நாட்களுக்குள் அவதானமாக செயற்படுமாறும் இதற்கு முரணாக செயற்படும் அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு எதிராக சட்டத்தை கடுமையாக அமல்படுத்துமாறும் நுகர்வோர் பாதுகாப்பு அதிகார சபைக்கு ஜனாதிபதி அறிவித்துள்ளார். நெல் கொள்வனவிற்காக வியாபாரிகளுக்கு குறைந்த விலையில் வட்டியில் கடன் வழங்கப்படுவதாகவும் அதனால் மக்களின் அரிசியை நுகரும் உரிமையில் கை வைக்க வேண்டாம் என்றும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார்.
அதன்படி நாட்டரிசி ஒரு கிலோகிராம் மொத்த விலை இருநூற்றி இருபத்தைந்து ரூபாவாகவும் சில்லறை விலை இருநூற்றி முப்பது ரூபாவாகவும், வெள்ளை அரிசி மொத்த விலை நூற்றி இருநூற்றி பதினைந்து ரூபாவாகவும் சில்லறை விலை இருநூற்றி இருபது ரூபாவாகவும், இறக்குமதி செய்யப்படும் நாட்டரிசி ஒரு கிலோ இருநூற்றி ரூபாவாகவும், சம்பா அரிசி மொத்த விலை இருநூற்றி முப்பத்தைந்து ரூபாவாகவும் சில்லறை விலை இருநூற்றி நாற்பது ரூபாவாகவும், கீரி சம்பா ஐவின் அரிசி மொத்த விலை இருநூற்றி ஐம்பத்தைந்து ரூபாவாகவும் சில்லறை விலை இருநூற்றி அறுபது ரூபாவாகவும் விற்பனை செய்ய வேண்டும் என தெரிவித்துள்ளார். அதேபோல் நாளாந்தம் அரிசி ஆலைகளில் இருந்து வெளிவரும் அரிசியின் அளவினை கணக்கெடுக்குமாறும் நுகர்வோர் அதிகார சபைக்கு ஜனாதிபதி அறிவித்தல் விடுத்தார். அதேபோன்று அரிசி தொடர்பான பிரச்சினைகள் அரசாங்கத்துடன் சுமூகமாக தீர்த்து கொள்ளுமாறும் அரிசி வர்த்தகர்களிடம் ஜனாதிபதி கோரியுள்ளார். சிரிய ஜனாதிபதி பஷார் அசாத் நாட்டை விட்டு வெளியேறிவிட்டதாக சிரிய எதிர்க்கட்சி போர் கண்காணிப்பு அமைப்பின் தலைவர் தெரிவித்துள்ளார். சிரிய தலைநகருக்குள் நுழைய தொடங்கியதாக கிளர்ச்சியாளர்கள் அறிவித்த நிலையில் அதிபர் பஷார் அசாத் சிரியாவை விட்டு வெளியேறியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. டமாஸ்கஸில் இருந்து பஷார் அசாத் விமானத்தில் புறப்பட்டதாக மனித உரிமைகளுக்கான சிரிய கண்காணிப்பு அமைப்பின் ரமி அப்துல் செய்தி நிறுவனம் அளித்த பேட்டியில் தெரிவித்துள்ளார். சிரிய கிளர்ச்சியாளர்கள் டமாஸ்கஸ்குள் நுழைந்துவிட்டதாக கூறியதைத் தொடர்ந்து அப்துல் ரஹ்மானின் கருத்துக்கள் வெளியாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தலைநகரில் வசிப்பவர்கள் துப்பாக்கிச்சூடு மற்றும் குண்டுவெடிப்பு சத்தங்களை கேட்டதாகவும் தெரிவித்துள்ளனர்.